எதுக்குமா அதெல்லாம்?
அம்மா, இதில் கொஞ்சம் துப்புமா.
அம்மா, என்னம்மா?
என் தங்க பொண்ணு என் கண்ணே பற்றும் போல இருந்துச்சு. இன்னைக்கு காலேஜில் பொங்கலுக்கு நீ சேலை கட்டிட்டு போனில்ல, ஊர் கண்ணே உன் மேலே தான் பட்டிருக்கோம். துப்புமா. இருமா, அம்மா வெளியில் அதை கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, அம்மாவுக்கு வேற நடந்ததை சொன்னா திட்டுவாங்களே. ஐயோ, எனக்கு வேற பயமா இருக்கு, கையெல்லாம் நடுங்குது.
என்னம்மா மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு, கலப்பா இருக்கா? முத முதல்ல சேலை கட்டிருக்கல, அதனால கச கசன்னு இருக்கும். போய் துணியை மாற்றிட்டு வா. அம்மா உனக்கு வடை சுட்டு வச்சிருக்கேன்.
ஓகேம்மா.
எம்மா, என் பொண்ணு பெரிய மனுஷி மாதிரி இருக்கிறா. எம்பிட்டு அழகு, என் கண்ணே பற்றும் போல. அதான் சுத்தி போட்டேன்.
அம்மா வேற பாவம், நம்ம மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க. இந்த விஷயத்த சொன்னா உடஞ்சி போயிடுவாங்களே. ஓகே, எது நடக்குமோ அதான் நடக்கும். ஹலோ.
ஹலோ.
சிவா, என்ன பண்ற?
ஏய் சொல்லு டாம், ஃப்ரெஷ்அப் ஆயிட்டியா?
இப்பதான்டா ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு படுத்தேன். எங்க அம்மா கிட்ட இன்னும் இதை பத்தி எதுவுமே சொல்லல.
நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன். அதை வந்து சுஜி கிட்ட சொல்லிட்டேன், சரியா? சுஜி வந்து இப்போ உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடுவான். நீ எதையும் நினைச்சு பயப்படாத, பொறுமையா இரு.
என்ன சிவா கேஷுவலா பேசுற? ஆனா என்னால நிம்மதியாவே இருக்க முடியல தெரியுமா? எங்க அம்மா முகத்தை பார்க்க பார்க்க எனக்கு கஷ்டமா பயமாவும் இருக்கு. எதையோ பெருசா மறைக்கிற மாதிரி தோணுது.
சரி டாம், இப்போ நீ அழுதுகிட்டே இருந்து வீட்டில் என்ன சொல்ல போறிய எல்லாத்தையும் சொல்லு. உன்னோட விருப்பப்படி எதுவும் அதை பண்ணு, நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
என்னடா ஏதோ வேண்டாத இருப்பா யார்கிட்டயும் பேசுற மாதிரி பேசுற? ஏய், சஃபர் ஆனது நானு, உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை என்ன?
டேய் அம்மோ, என்னடா பண்ண சொல்ற? நான் பிளான் பண்ணிட்டேன். சுஜி கொஞ்ச நேரத்தில் வந்துருவா, நீ பயப்படாம இரு. ஒரு நிமிஷம் இரு, எங்க அம்மா வராங்க. என்னம்மா?
ஏன் யார்கிட்ட பேசிட்டு இருக்க? காலேஜ் விட்டு வந்ததும் போன் எடுத்து காதுல வச்சுக்கிட்டேன். ஒழுங்கா படியில வந்தோடனே படுத்துட்டேன். ஆ? பேசுறது தப்பு இல்லை, நம்ம ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி பேசி பழகு.
Okay mummy.
AC போட்டுட்டு படு சாமி, உனக்கு தானே ஏசி எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். ஏசி போடாம ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, உன்கிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கேன்.
அம்மா நீங்களே ஏசி போட்டுட்டு போங்கம்மா.
சரி, ஏசி நல்லா ஃபுல்லா வச்சுட்டு போறேன். ஏசி கீசி நிறுத்திட்டு தூங்கக்கூடாது என்ன? அம்மா அப்புறம் அடிச்சு போடுவேன்.
சோ அம்மா வேற. ஏய் சொல்லு டாம், சாரிடி, எங்க அம்மா வந்துட்டாங்க.
உங்க அம்மா என்ன ஸ்டேட்டஸ் பார்த்து பழக சொல்றாங்க? உங்க அம்மா பேசுற விதமே எனக்கு பிடிக்கல. ரொம்ப தான் சீன் போட்டு பேசுறீங்க எல்லாரும்.
ஏய் எங்க அம்மாவை பத்தி பேசாத, போனை வை ஃபர்ஸ்ட்.
ஏய் ஹலோ ஹலோ, ஏய் என்னவே கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸே இல்லாம கட் பண்றான். Hi aunty.
எம்மா சுஜி வாம்மா, வீட்டுக்கு வரவே மாட்டிக்கிறடி அப்பா. அவளை பார்க்கறது நான் மட்டும்தான் வரேன். அடிக்கடி வாம்மா. இந்த டேம் மேலே ரூமில் தூங்குறா, போ போய் பாரு.
ஓகே ஆண்டி, டேமு பார்த்துட்டு வரேன், சாப்பிடலாம்.
சரிம்மா சுஜி, ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காதீங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் போய் பேசலாம் என்ன? அவளை போய் கூட்டிட்டு வா.
Okay aunty.
Tom.
Suji.
அழாதடா, காலேஜில் நடந்ததை நான் கேள்விப்பட்டேன், ஃபீல் பண்ணாத என்ன?
எப்படி சுஜி ஃபீல் பண்ணாம இருக்க முடியும்? அம்மா கிட்ட இன்னும் நான் எதுவுமே சொல்லல சுஜி.
நீ ஒன்றும் உரி பண்ணாத, இப்போ நான் சொல்ல போகிறத நல்லா கேளு.
என்ன சுஜி?
அம்மா கிட்ட பேசுறது தான் நான் வந்திருக்கேன், நான் சொல்ல போகிறத கவனமாக கேளு. ஐஷு தானே இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். இப்போ ஐஷு மேலே நான் பழி தூக்கி போட போகிறேன். நீ ஊனு மட்டும் சொல்லு, உண்மை தியாகி மாதிரி ஏதாவது பேசிடாத.
ஓகேடி. ஐஷு நடக்காத விஷயத்தெல்லாம் சொன்னா தெரியுமாடி?
ம், அதான் நீயும் நானும் நம்ம கிளாஸ் ரூமில் படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஓகேவா?
ம்.
அப்போது சிவா மேலே வந்து கார்த்திக் வந்து கலர் பொடியை பூசிட்டு துரத்திட்டு வந்தான். அப்போது சிவா உள்ளே வந்தான், கார்த்திக்கும் உள்ளே வந்தான், ஓகேயா? அந்த நிமிஷம் தான் ஐஸ்வர்யா உள்ளே வந்து கார்த்திக்கையும் சுஜையும் சார் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி எங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டான். அப்போது கார்த்திக்கும் என்னையும் பிளான் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு உன்னையும் சிவாவையும் உள்ளே வச்சு டோர் லாக் பண்ணிட்டான். இதை தான் நான் சொல்ல போகிறேன் மம்மி கிட்ட.
ஓகே சுஜி, ஆனா சார் கிட்ட நம்ம நேத்தே வேற மாதிரி தாண்டி சொல்லியிருக்கோம்.
ஏய், அது நீங்கள் ரெண்டு பேரும் பயத்தில் சொன்னது சரியா? அந்த ரூமில் நாங்களும் இருந்தோம் அப்படின்னா அது வேறு மாதிரி போகும். இப்போ ஃபஸ்ட்டு அம்மா கிட்ட நல்லபடியாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அம்மாவோட சப்போர்ட்டோட நாளைக்கு போயிட்டு பேசலாம், எல்லாமே சால்வ் ஆகும். நீ பயத்தில் மட்டும் உளறிடாத, நான் சொல்கிறத மட்டும் கேளு. ஊன்னு மட்டும் சொல்லிட்டு அழுதுகிட்டு இருந்தால் கூட போதும்டி. ஆனால் வாயை திறந்து உண்மையை பேசுறான்ட்டு ஏதாவது சொதப்பிடாத.
ஓகே சுஜி.
சரி வா, அம்மா கீழே கூப்பிட்டாங்க, சாப்பிட்லாம். ஏய், கண்ணை தொடடி ஃபஸ்ட்டு, நார்மலாக வா.
ஓகே.
வாங்கம்மா, கை கழுவிட்டு டைனிங் ஹாலுக்கு வாங்க, சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன்.
ஓகேம்மா.
என்னடி உன் பிரச்சனை? அழுது அழுது காட்டி கொடுத்துறாதடி, அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடுவேன், நான் கிளம்பிடுவேன் பார்த்துக்கோ.
ஏய் என்னடி, சாரிடி. ஓகே, என் ஃபேஸ் நான் நார்மலா வச்சுக்கிறேன் விடு.
ஓகேவா? என்னம்மா ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்க அள்ளி. ஏம்மா ஏம்மா பேயறிஞ்ச மாதிரி இருக்கிற, வந்ததுல இருந்து ஒரு மாதிரி இருக்கிறாடி இவ. அதுவும் ஆண்டி, இன்னைக்கு காலேஜில் பொங்கல் செலிப்ரேஷன்ல ஆண்டி, அதனால நாங்கள் கூட சாரிலாம் கட்டிட்டு போயிருந்தோமே. சாரி கட்டிட்டு கம்ஃபர்டபுளாக இல்லைன்ட்டு நாங்கள் கிளாஸ் ரூம்லேயே இருந்தோம் ஆண்டி. அப்போ சீனியர் அண்ணனுங்க கலர் பொடியை ஒருத்தர் மேலே ஒருத்தர் பூசிக்கிட்டு எங்கள் கிளாஸ்க்குள்ள ஓடியாந்தாங்க ஆண்டி. அந்த அண்ணனுங்க பேர் வந்து, ஒரு அண்ணா பேர் வந்து சிவா, இன்னொரு அண்ணா பேர் வந்து கார்த்திக். கிளாஸ் ரூம்குள்ளே வந்தாங்களா. அப்புறம் ஐஸ்வர்யான்னு ஒரு பொண்ணு என்ன பண்ணிடுச்சு, என்னையும் அந்த சீனியர் அண்ணன் கார்த்திக்கையும் சார் கூப்பிட்டாங்கன்னு சொன்னிச்சு ஆண்டி. அப்புறம் நானும் சார் கிட்ட போனேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுச்சு, டேமையும் சிவான்ற ஒரு அண்ணனையும் உள்ள வச்சு சாத்திட்டேன் ஆண்டி. யாருமா அது? என் புள்ளையும் ஒரு பையனையும் உள்ள வச்சு சாத்தியிருக்காளே, அவளுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும். அதான் ஆண்டி, அந்த ஐஸ்வர்யாவுக்கு சிவானனை ரொம்ப பிடிக்கும். சிவானை கூட தனியாக பேசலான்ட்டு சிவானனை உள்ள வச்சு சாத்திட்டேன் ஆண்டி. டேம் உள்ள இருந்ததை கவனிக்கல, அதுக்குள்ளே சார் வந்து பார்த்துட்டாரா, நீங்க ரெண்டு பேரும் ரூம்குள்ள என்ன பண்றீங்கன்ட்டு அது பெரிய பிரச்சனை ஆயிட்டு நாளைக்கு பேரண்ட்ஸை கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டாங்க ஆண்டி. அதனால டேம் ஒரு மாதிரி மூஞ்சி வச்சிட்டு இருக்கா. இதான் ஆண்டி நடந்துச்சு.
அம்மா, நான் ஒன்றும் பண்ணலம்மா. அந்த ஐஸ்வர்யா தாம்மா டோரை லாக் பண்ணி வச்சுட்டாம்மா.
ஏய் வாயை மூடுடி. அவளை அங்கேயே தூக்கி போட்டு நாலு மிதி மிதிக்காம இங்கே வந்து அழுதுகிட்டு வந்திருக்கிறவ அங்கேயே நாலு மிதி மிதிச்சுட்டு வந்தேன்னா நீ என் பொண்ணு, அவளை நாளைக்கு வந்து வச்சுக்கிறேன். இந்த வாத்தியார்களுக்கு கூட அறிவில்லை, பிள்ளைங்களை என்னாச்சு ஏதாச்சுன்னு வாயை திறந்து பேச விடாம மிரட்ட வேண்டியது. என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும், என் பிள்ளை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. நாளைக்கு வந்து வச்சுக்கிறேன் அந்த காலேஜில். வாத்தியார்களும் என்ன வேலை பார்க்குறான்னு தெரியல, சோறத்துக்கு கூட மனசு வரல. என் புள்ளைய போய் உள்ளே வச்சு பூட்டியிருக்காங்களே. அதில் வேற வீட்டில் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வாவான். நீங்கள் சாப்பிட்டுட்டு பேசிகிட்டு இருங்கம்மா, வரேன். இங்கே பாரு, அம்மா கிட்ட சொன்னதை தான் நம்ம நாளைக்கு காலேஜ்லேயும் சொல்ல போகிறோம். உளறி விட்டுறாத என்ன?
ஓகேடி, நான் கூட அம்மா கிட்ட சொல்றதுக்கு எவ்வளோ பயந்தேன் தெரியுமா? அம்மா, யார் சொன்ன அந்த பிளான்லாம்?
இந்த விஷயம் கேள்விப்பட்டோன்னே கார்த்திக் நானும் ரொம்ப நேரம் பேசினோம் என்ன பண்ணலான்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் யோசனை தோணுச்சு, அதான் சிவா கிட்ட சொல்ல சொன்னேன். அப்புறம் கார்த்திக் சிவா கிட்ட சொன்னோடனே சிவா இருந்துட்டு ஓகே நீ டேமை போய் பாரு அப்படின்னு என்கிட்ட சொன்னான். அதான் நான் வந்தேன். நீ தான் ஃபீல் பண்ணாமல் தூங்கு, காலையில் காலேஜில் பார்க்கலாம். ஓகே பாய்.
ஓகேடா, தேங்க்யூடா சுஜி, thank you so much.
Okay okay, நாளைக்கு ப்ராப்ளம் எதுவும் இல்லைனா எனக்கு பிரியாணி வாங்கி கொடு. ஓகே பாய்.
சுஜினா சுஜி தான்.
ஏய் போதும், போய் தூங்கு போ.
<laughs>